ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகிற அழுகையும் அம்மாவிற்கு நன்கு தெரிகிறது. இனி உன்னை அதிகமாக அம்மா நேசிக்கவும் அன்பு செலுத்தவும் ஆரம்பிக்கப் போகிறேன். இதுவரை இல்லையா, இனிமேல் தானா என்று கேட்கிறாய். இதுவரை நான் வழங்கிய அன்பு உனக்கு போதவில்லை. வாழ்க்கையில் எல்லா பிள்ளைகளுக்கும் அவர்கள் படும் கஷ்ட காலங்களில் அம்மா துணை நின்று கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் ஒரு சில பிள்ளைகள் சற்று நான் கை கொடுத்தாலே அதை பிடித்து கொண்டு அவர்கள் சோர்விலிருந்து வெளிவந்து நம்பிக்கையோடு முன்னேறி சென்று விடுகிறார்கள். ஆனால் ஒரு சில பிள்ளைகளுக்கு எனது அன்பும் ஆதரவும் அதிகமாக தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட பிள்ளைதான் நீயும். இதுவரை உனக்கு நடந்த கெடுபலன்களை மாற்றியமைக்கப் போகிறேன். நான் கொடுத்த சிறு ஆதரவும் அன்பும் உனக்கு போதவில்லை. நீ இன்னும் உன் துயரத்திலிருந்து மீளாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். அதனால்தான் எனது அன்பையும் ஆதரவையும் அதிகப்படுத்துகிறேன் என்று நான் கூறுகிறேன். நீ புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை கட்டி எழுப்பு. உன்னால் மட்டுமே இழந்து போன அனைத்தையும் மீட்டு வர முடியும். வீட்டிற்குள் உட்கார்ந்து வீணாக காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்கலாம் என்று யோசி. பிறர் உன்னை கேலி பேசுகிறார்கள், குறை கூறுகிறார்கள், அவமரியாதையாக பார்க்கிறார்கள். இப்படியெல்லாம் நினைத்து கவலைப்படாதே. அவர்களுக்கெல்லாம் உன் வளர்ச்சி பிடிக்கவில்லை. நீ துவண்டு கிடந்தாயல்லவா, இப்பொழுது மீண்டு வந்து விடுவாய் என்ற பயத்தில் புலம்புகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு புன் சிரிப்பை தவிர வேறெதையும் பதிலாக காட்டாதே. இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். எழுந்து கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக சறுக்கலிலிருந்து மீண்டு நீ சாதிக்கப் போகிறாய். உன்னை இழந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்திக் கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக உழைக்கப் போகிறேன். நம்பிக்கையோடு என் பாதம் பற்றியிடு. அம்மாவின் நாமம் ஓம் சக்தியை சொல்லிக்கொண்டே இரு. உன்னை விரைவில் மீட்டெடுப்பேன். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.